எல்லாருக்கும் வணக்கம். இது மாணவர்களுக்காக எனது கவிதை படைப்பு. முயற்சி செய், முடியும் வரை செய். படி, நீ அதை நன்றாகப் படி, மீண்டும் மீண்டும் படி, ஆர்வமாய்ப் படி, அதை நீ ஆழமாய்ப் படி, பொருளுணர்ந்து படி, மனதில் பதியும் வரை படி, தேர்வு நோக்கில் படி, அதை நீ வென்று விடுவாய் என்று படி. ஒரு முறை மட்டும் படித்து அது மனதில் நின்றது என்று நினைக்காதே, பின்பு தேர்வு எழுதிவிட்டு வந்து சரியாக எழுதவில்லை என்று புலம்பாதே. எல்லாருக்கும் இந்த கவிதை படைப்பு பிடிக்கும்னு நினைக்கிறேன். இது இது போல் நான் இன்னும் நிறைய சில கவிதைகள் நான் எழுதியிருக்கேன். இதுக்கு முன்னாடி இந்த சேனல் பார்க்கலன்னா உள்ளே போய் பாருங்கள். இது கவிதை மட்டும்தான் அந்த சேனல் அப்படின்றது கிடையாது. என்னால் முடிந்த சில செய்திகளை நான் வந்து பகிர்ந்து கொண்டிருக்கிறேன். இந்த சேனலை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நான் முடிஞ்ச வரைக்கும் ஷேர் பண்ணுங்கள். திறமைக்கு எப்பொழுதும் நம் மக்கள் துணை நிற்பார்கள் என்று நினைக்கிறேன். நன்றி.